குழந்தைகள் இதுதான் வந்து இந்தியாவின் வருங்கால தூண்கள். அதாவது இளைஞர்கள் வந்து ஒவ்வொரு நாட்டினுடைய வருங்கால தூண்கள் என்று சொல்வார்கள். எல்லா நாடுகளிலும் இதை சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு உலகிலேயே ஊட்டச்சத்து குறைபாடுள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தில் இருக்கிறது என்று ஐநா சபை சொல்லுகிறது. முதலிடத்தில் இருக்கிறோம் என்று. முப்பத்தி மூணு சதவீதம் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறது. இந்த ஊட்டச்சத்து குறைபாடு ஏன் வந்தது என்று சொன்னால், பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகளைத்தான் இன்றைக்கு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். பழைய சோறு இல்லை, காட்டுக்கல்லக்காய் இல்லை, கொருக்களிக்காய் இல்லை, வேர்க்கடலை பருப்பு இல்லை, புளியம்பழம் இல்லை. நான் சொல்லக்கூடியதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு கொடுத்தால் இவைகளுடைய நினைவுத்திறன் மேம்படும். நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்து கொள்ளுங்கள். நாம் எல்லாம் என் வயதை கடந்தவர்கள் எல்லாம் இதையெல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள் எல்லாம் தெரியவே தெரியாது. பழைய சோறு தான் எங்களுடைய உணவு. நாங்கள் படிக்கவில்லையா? உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுடைய பாரம்பரிய உணவுகளை கொடுங்கள். கடலை மிட்டாய் கொடுங்கள், பாசிப்பருப்பு உருண்டை கொடுங்கள், எள் உருண்டை கொடுங்கள், உளுந்த மாவு உருண்டை கொடுங்கள், அதிரசம் செய்து கொடுங்கள், முறுக்கு செய்து கொடுங்கள், புளியம்பழம் கொடுங்கள், கொருக்களிக்காய் கொடுங்கள். இவைகளெல்லாம் கொடுத்தால் உங்கள் பிள்ளைகளுடைய நினைவுத்திறன் மேம்படும். அது மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மண்ணில் விளையாட விடுங்கள், சிராய்ப்பு ஏற்படட்டும், வலி ஏற்படட்டும். சிறு வயதிலேயே சிராய்ப்பு ஏற்பட்டு வலி ஏற்பட்டால்தான் அவன் வயதான பிறகு மன வலிமை பெறுவான், உடல் வலிமை பெறுவான். மண்ணில் விளையாட விடுங்கள், வெயில் உடம்பில் படவிடுங்கள், காற்று உடம்பில் படவிடுங்கள், குளத்தில் குளிக்க வையுங்கள். பால் எங்கிருந்து வருகிறது என்று கேட்டால் பாக்கெட்டிலிருந்து வருகிறது என்று சொல்லுகிறான். நெல் எங்கிருந்து விளைகிறது என்று கேட்டால் தெரியவில்லை என்று சொல்லுகிறான். மீன் பிடிக்க கற்றுத்தாருங்கள், அவன் பிழைத்துக் கொள்வான். மீன் சாப்பிட கற்றுக் கொடுத்தால் அவன் பிழைத்துக் கொள்ள மாட்டான்.
ஏரிகளில் குளிக்க வையுங்கள், நீச்சல் பழகி தர சொல்லுங்கள். எங்கே? நீச்சல் குளத்தில் அல்ல, ஏரிக்கு கொண்டு போங்கள், ஆற்றுக்கு கொண்டு போங்கள், குளத்துக்கு கொண்டு போங்கள். மண்ணில் விளையாட வேண்டும், சேற்றில் புரள வேண்டும், வெயிலில் காய வேண்டும். இப்படியெல்லாம் இளம் வயதில் அந்த குழந்தை வளர்ந்தது என்று சொன்னால் அந்த குழந்தை நன்றாக படிக்கும். ஏன் பழைய சோறு சாப்பிட்ட ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள்தான் இந்தியாவின் அணு விஞ்ஞானியாக, இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்தார். பழைய சோறு சாப்பிட்ட ராஜேந்திர பிரசாத் அவர்கள்தான் மேதகு குடியரசுத் தலைவராக உயர்ந்தார். இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், படிப்பே இல்லாத, பள்ளிக்கே செல்ல முடியாத நிலைமையிலிருந்து ஒரு சிறு படிப்பை மட்டும் படித்துவிட்டு வந்த காமராசர் அவர்கள், ஐயா காமராசர் அவர்கள் இந்த நாட்டுக்கே படிப்பை தந்தார் என்று சொன்னால் அனுபவம் தான் பெரிது. அந்த அனுபவம் எங்கிருந்து கிடைக்கும் என்று சொன்னால் குழந்தையிலிருந்து கிடைக்கும். அவர் குழந்தையில் படிக்கவில்லை, அந்த எண்ணம் வேரூன்றி விட்டது. ஐயோ, நாம் படிக்கவில்லையே, நாம் இன்றைக்கு அதிகாரத்து வந்திருக்கிறோமே, முதலில் எல்லா பிள்ளைகளையும் படிக்க வைப்போம் என்று எண்ணுகிறார். அதுபோல தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று சொல்வார்கள். எல்லாவற்றையும் சிறு பிள்ளையில் கற்றுக் கொடுக்க வேண்டும். இங்கே குப்பை போடாதே, இப்படித்தான் சாப்பிட வேண்டும், இப்படித்தான் உறங்க வேண்டும், இப்படித்தான் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், இங்கே எச்சில் துப்பாதே, எல்லாவற்றையும் சிறு வயதில் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அவர்களுக்கு மதிப்பெண் ஒன்றே குறிக்கோள் என்று அவர்களை படியுங்கள் படியுங்கள் என்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதியமான் ஔவைக்கனி ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தான். நாம் பாடத்தில் வைக்கிறோம். எதற்காக நெல்லிக்கனி கொடுத்தான்? ஔவை பிராட்டியே, இந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டால் நீண்ட நாள் உயிர் வாழலாம் என்று சொன்னார்கள். எனக்கு கொண்டு வந்து கொடுத்தவர்கள், நான் அடிக்கடி போர்க்களத்துக்கு செல்பவன், கத்தியில் அடிபடுபவன், வெட்டுப்படுபவன், எப்பொழுது வேண்டுமானாலும் இறந்துபடலாம். Tamil வளர்க்கக்கூடிய அவ்வை பிராட்டியே, நீங்கள் இந்த நெல்லிக்கனியை சாப்பிடுங்கள், நீண்ட நாள் நீங்கள் வாழ வேண்டும், நீண்ட நாள் நீங்கள் வாழ்ந்தால் Tamil வாழும், அதனால் நெல்லிக்கனியை உங்களிடம் தருகிறேன் என்று சொன்னான். அப்பொழுது நாம் என்ன சொல்ல வேண்டும்? பிள்ளைகளுக்கு நெல்லிக்கனி சாப்பிட்டால் விட்டமின் சி கிடைக்கும், நெல்லிக்கனி சாப்பிட்டால் கண் பார்வை நன்றாக தெரியும், நெல்லிக்கனி சாப்பிட்டால் முடி நன்றாக வளரும், நெல்லிக்கனி சாப்பிட்டால் எலும்புகளுக்கு பலம் கிடைக்கும், நெல்லிக்கனி சாப்பிட்டால் ரத்தம் நன்றாக ஊறும் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தால் எங்கே பார்த்தாலும் அந்த பிள்ளைகள் நெல்லிக்கனியை வாங்கி சாப்பிடும்.
ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பர்கர் கொடுத்து கொண்டிருக்கிறோம், பிசா கொடுத்து கொண்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் நம் பிள்ளைகளுடைய உணவா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நம் பிள்ளைகளுடைய உணவு அல்லவல்லை ஐயா. வேர்க்கடலை இருக்கிறதே, அது பித்தம். ஆனால் அதில் வெல்லத்தை கலந்து வேர்க்கடலை உருண்டையாக செய்துவிட்டால் அதில் உள்ள இரும்பு சத்து போல் வேறு எதிலும் கிடைக்கா கிடைக்காது, வேறு எதிலும் கிடைக்கவே கிடைக்காது. நெல் பொறி இருக்கிறதே, அதை அடித்துக்கொள்ள ஆளே இல்லை. நெல் பொரியை பாலில் ஊற வைத்து கொஞ்சம் கருப்பட்டியை கொடுத்து பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டால் ஐயா அதில் உள்ள சத்துக்களை நீங்கள் எண்ணி மாளாது. நீங்கள் சொல்லுகிறீர்களே vitamin A, B, C, D, E, F என்று, அத்தனை விட்டமின்களும் இருக்கிறது. உங்கள் குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த உணவில் தலையாய உணவு எது என்று சொன்னால் நெற்பொரியில் பால் ஊற்றி அதில் கருப்பட்டி போட்டு சாப்பிடுவதுதான் சிறந்த குழந்தை உணவு, சிறந்த குழந்தை உணவு. இப்படி குழந்தைகளுக்கான உணவுகளை பட்டியலிட்டு கொண்டால் நீண்டு கொண்டே போகும். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு உணவுகளை பற்றி பேசுவோம்.